மாநில அரசினுடைய அதிகாரத்தை மத்திய அரசு கட்டுப்படுத்த முயற்சி நடக்குது அப்படிங்கிறாங்க.
அது மத்திய ஆட்சிக்கு வருகிறவர்கள் அத்தனை பேருமே இந்தியாவில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியும் அதை செய்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை அவர்கள் ஒரு தடவை இரண்டு தடவையா எண்ணற்ற தடவைகள் அவர்கள் டிஸ்மிஸ் பண்ணி இருக்கிறார்கள். பிறகு அரசு, மாநில அரசு சட்டமன்றத்தின் முன் நிறைவேற்றுகிற சட்டங்களை செல்லாது என்று அறிவிக்கிறார். பிறகு அவர்கள் ஒரு கல்வி திட்டத்தை போட்டு இதை பாடத்தில் ஆரம்பி என்கிறார். எனவே மத்திய அரசு என்பது ஒரு சர்வாதிகார முறையில் ஜனநாயகத்தின் பெயராலேயே சர்வாதிகார புகுத்துதல் என்பதை செய்து கொண்டுதான் வருகிறார். காவிரி தண்ணீரிலே ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாலே துணிச்சலோடு வாதாடியது மத்திய அரசு. உங்களை அனைவருக்கும் நினைவிருக்கும். மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருவருக்குமே நடுவர் மன்றம் அதன் மேலாண்மை குழுவை அமைக்க அதிகாரம் இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை என்று வாதாடியது இந்த மோடி அரசு. நல்ல வேளையாக முந்தா நாள் அந்த உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அதிகாரம் எனக்கு இருக்கிறது, நான் போட்ட உத்தரவை நீ நிறைவேற்றுகிறாய் இல்லையா என்பது 4 நாட்களுக்குள் நிறைவேற்ற ஆரம்பிக்க வேண்டும், இல்லையே 4 நாட்களுக்கு பிறகு இறுதி தீர்ப்பை வழங்குவேன் என்று அறிவித்திருக்கிறார். எனவே ஒரு சில விஷயங்களில் நீதிமன்றம் தான் நம்முடைய குரலை பிரதிபலித்து வருகிறது. மாநில அரசுக்குள்ள உரிமைகளையும் பாதுகாப்பதில் அனைத்து கட்சிகளும் ஒத்துழைக்க வேண்டும். இது எல்லா நாடுகளிலுமே இது வழக்கம். கருப்பு பணம் என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுமையிலும் இருக்கிறது. வேட்டையாடி பார்க்கிறார்கள், நடப்பது இல்லை. இது ஆங்கிலத்திலே பொது பொருளாதாரம் பற்றி எழுதிய அறிஞர்கள் பூராவும் எழுதினார்கள். ஒரு வேடிக்கையாக சொல்வார்கள், the hunter was ultimately hunted என்று. வேட்டைக்கு போனவன் வேட்டையாடப்பட்டான். அதே மாதிரி கருப்பு பணத்தில் வேட்டையாடுவதற்கு அவர் இறங்கி இருக்கிறார். ஆனால் மக்கள் படுகிற துயரத்தை பார்த்தால் அவர் அறிவித்த அறிவிப்பின் லட்சியத்தை அவர் பெறப்போவது இல்லை. கருப்பு பணம் என்பது இப்பொழுது யாரால் எப்படி உருவாகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இவர் அச்சடித்த பணம் முந்தா நாள் அது வங்கி மூலம் கிடைப்பது இல்லை, ATM மூலம் கிடைப்பது இல்லை. ஆனால் தனியாரிடம் 100 கோடி 200 கோடி இருக்கிறது என்று சொன்னால் அரசாங்கத்தால் அச்சிடப்படுகிற பணம், ரிசர்வ் பேங்கால் விநியோகிக்கப்படுகிற பணம் எப்படி அந்த மனிதருக்கு போயிற்று? இவைகளெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டும். தெரிந்தால் கருப்பு பணம் வைத்திருப்பவர்கள் அத்தனை பேருமே ஆளுங்கட்சியின் அரவணைப்போடு ஆதரவோடு தான் இருக்கிறார் என்பது அம்பலமாகி வருகிறது. எனவே அவைகளையும் வெளிப்படுத்தி அவைகளை கொண்டு வருவதற்கான போராட்டம் தொடர வேண்டும். கருப்பு பணத்தை எதிர்த்து வேட்டையாட வேண்டும். ஆனால் மக்களை இப்படி போட்டு வாட்டக்கூடாது.